இங்கே ஸ்ரீநிதியை பார்க்கணும்.
நீங்க ஸ்ரீநிதியோட ஹஸ்பண்ட் தானே?
ஆமாங்க, நான் ஸ்ரீநிதியை கொஞ்சம் பார்க்கணும்.
ஸ்ரீநிதி இன்னைக்கு ஆபீஸ் வரல, லீவு.
லீவா?
நீங்க ஸ்ரீநிதியோட ஹஸ்பண்ட் தானே? அவங்க லீவ் போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, தெரியும். தெரியாது மேடம்.
தெரியாதா? அப்போ ஆபீஸ் போறதா சொல்லிட்டு அவங்க லீவ் போட்டுட்டு வேற எங்காவது போயிருக்காங்களா? நான் உங்க குடும்ப விஷயத்தை பத்தி கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும்னு கட்டாயமும் இல்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாளாக எனக்கும் என் ஒய்ஃப்க்கும் சின்ன பிரச்சனை. அதனால் அவன் கூட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
ஸ்ரீநிதி கொஞ்சம் ஹெட்வெயிட் பிடிச்சவங்க தான். நான் தான் அவங்க கூட டெய்லி பழகுறேனே, எனக்கு தெரியாதா? யாரையும் மதிக்கிறது இல்ல, தூக்கி எறிஞ்சுதான் பேசுவாங்க. அப்படியே பெரிய மேதாவிங்கிற எண்ணம் அவங்களுக்கு. சாரி சார், நான் ஏதோ மனசுல பட்டதை சொன்னேன், ஸ்ரீநிதி கிட்ட சொல்லிடாதீங்க.
It's okay. In fact உங்களோட ஃப்ராங்க்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you. அவங்க மாசத்துல பாதி நாள் ஆபீஸ்க்கு வரதே இல்ல, லீவு தான். அதுவும் சம்பளம் இல்லாத லீவு. இப்படி லீவு போட்டா ஒரு ஏழை குடும்பத்துக்கு எப்படி கட்டுப்படி ஆகும்? ஆனாலும் அவங்க அடிக்கடி லீவு போடுறாங்களே, ஏன்? பணத்தை பத்தி அவங்களுக்கு கவலை இல்ல. ஏன்னா அவங்க ஏழை இல்ல, பணக்காரங்க.
இருக்கவே இருக்காது. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க?
ஆதாரம் இல்லாம நான் சொல்லல. போன வாரம் எங்க ஆபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தரோட பொண்ணுக்கு கல்யாணம். இவங்க தான் ஆபீஸ்க்கு ஒழுங்கா வரதில்லையே, அதனால பத்திரிகை கொடுக்க அவங்க வீட்டுக்கு போயிருந்தாரு. அத வீடுன்னு சொல்லக்கூடாது, போர்ஷ் ஏரியாவுல பெரிய பங்களா. அவ்வளவு பெரிய பங்களால இருக்கவங்க எப்படி ஏழையா இருக்க முடியும்? சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நாட்டுல எத்தனையோ ஏழைங்க வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருக்காங்க. உங்க ஒய்ஃப் மாதிரி பணக்கார பொண்ணுங்க பொழுதுபோக்குக்காக வேலைக்கு வர்றதுனால அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுது சார். ப்ளீஸ் உங்க ஒய்ஃப வேலையை விட்டுற சொல்லுங்களேன் சார்.
ஓகே, அவங்ககிட்ட சொல்கிறேன். If don't mind, அவங்க அட்ரஸ் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
என்ன சார் இது, உங்க மாமனார் அட்ரஸ் உங்களுக்கு தெரியாதா?
அது வந்து எனக்கு பழைய அட்ரஸ் தான் தெரியும். போன மாதம் வேறு வீட்டுக்கு மாறி போயிட்டாங்க. கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அவங்க புது ட்ரெஸ்ஸை வாங்க மறந்துட்டேன். கொஞ்சம் சொல்ல முடியுமா? நான் நோட் பண்ணிக்கிறேன்.
ஓகே சார், எழுதிக்கோங்க.
Number 7, Logidasan colony, Gandhi Nagar, Adyar, Chennai 20.
Okay, thank you madam.
Okay sir.
Bye.
அம்மா, அம்மா,
Srinidhi, Gayathri கோயிலுக்கு போயிருக்காம்மா.
கோவிலுக்கா? என்னப்பா விசேஷம்?
விசேஷம் ஒன்றும் இல்லைம்மா, அவளுக்கு எப்போதும் உன் கல்யாண கவலை தான்.
அப்பா, நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லைம்மா, யாரோ வந்து உங்கள் அம்மா கிட்ட 9 வாரம் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணா உன் பொண்ணு கல்யாணம் சீக்கிரம் நடக்கும்னு சொன்னாங்களாம். அதான் நம்பிக்கையாக போயிருக்கா.
சரிப்பா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ பார்த்துமா, ஜாக்கிரதையா போ.
ஓகேப்பா.
என்ன கார்த்திக், என்னங்க நிக்கிறீங்க? ஸ்ரீநிதி வீட்டில் இல்லையா?
இதான் ஸ்ரீநிதியோட வீடா?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
ஸ்ரீநிதி என்கிட்ட ஏழைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இவ்வளோ பெரிய வீடா? என்னை நல்லா ஏமாத்திட்டாங்க.
ஸ்ரீநிதி உங்கள்கிட்ட பொய் சொல்லியிருக்கலாம் கார்த்திக். அதுக்காக நீங்கள் கோவப்பட்டு அவங்கள வெறுத்துறாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு பொய் சொல்றவங்களை பிடிக்காது. ஸ்ரீநிதி என்கிட்ட இவ்வளோ பெரிய பொய் சொன்னதுக்கு அப்புறம் என்னால் வெறுக்கத்தான் முடியும். I hate Srinidhi.
Karthik, அவசரப்பட்டு அப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட ஸ்ரீநிதி ஏழைன்னு பொய் சொன்ன விஷயம் எல்லாமே எனக்கும் தெரியும். நான் ஏன் அதை உங்கள்கிட்ட சொல்லலைன்னா, ஸ்ரீநிதி உங்கள் மேலே.
எல்லாமே முடிஞ்சு போச்சு. Good bye.
Karthik, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க ப்ளீஸ். கார்த்திக், கார்த்திக், கார்த்திக்.
யார் அவன்? கோமா போயிட்டு இருக்கா, நீ என்னடா நான் அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைடா, அவன் என்னோட பழைய ஃப்ரெண்டு, ஸ்கூலில் என் கூட ஒன்றா படித்தான். ஏதோ அவசரம்னு சொல்லி 2 லட்சம் பணம் கேட்டான். இப்போ சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி பணம் இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு போய் கோச்சிட்டு போகிறான்டா.
கடன் கேட்டு இல்லைன்னு சொல்லுது கோச்சிட்டு போறானா? நல்ல ஃப்ரெண்டு. சார், நீ ஏன் வெளியில் நிற்கிற? உங்ககிட்ட நான் ஒன்றும் கடன் கேட்க மாட்டேன், உள்ள வாடா, வா.
ஸ்ரீநிதி பக்கம் இனிமே கார்த்திக் தலை வச்சு கூட படுக்க மாட்டா. அவ எனக்கு தான்.
பாட்டி, பாட்டி.
யாரு?
வாமா ஸ்ரீநிதி, ஏன் வெளியில நிக்கிற? உள்ளவா.
எப்படி இருக்கீங்க பாட்டி?
நல்லா இருக்கேன். உனக்கு என்ன இன்னைக்கு ஆபீஸ் இல்லையா?
இருக்கு, ஆனா நான் லீவ் போட்டுட்டேன் பாட்டி.
ஏன்?
உங்களை பார்த்து பேசணுங்கிறதுக்காக தான்.
உட்காரு.
பாட்டி, என்னடா இவ நம்ம கதையை சொல்ல சொல்லி இப்படி டார்ச்சர் பண்றாளேன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க.
சே சே, உன்னை நான் அப்படியெல்லாம் நினைப்பேனா? அப்படி நான் நினைச்சிருந்தா என் மனசுல இருக்கிற பாரத்தை நான் உன்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருக்கவே மாட்டேன் ஸ்ரீநிதி.
இல்ல பாட்டி, நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, நான் வெறும் ஆர்வத்துக்காக மட்டும் உங்க கதையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படல. அதையும் தாண்டி என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு குரல் என்னவோ சொல்லுது. என் கண்ணுக்கு முன்னாடி நடந்த சில சம்பவங்கள் மேலோட்டமா பாக்குற போது ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியுது. ஆனா யோசிச்சு பார்த்தா எல்லாத்துக்கும் நடுவுல ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிறதா தோணுது. உங்க கதையை தெரிஞ்சுக்கிட்டா நான் ஒரு முடிவுக்கு வந்துருவேன்.
உனக்கு என்ன ஆச்சு ஸ்ரீநிதி? ஏன் என்னென்னவோ பேசுற?
ஆமா, என்னென்னவோ சொல்றேன்ல பாட்டி. உங்க கதைய பாதி வரைக்கும் கேட்டதுல இருந்து மனசுக்குள்ள எப்பவும் அந்த ஞாபகம்தான், வேற எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது. நானும் 2 தடவை வந்து கேட்டேன். ஒரு தடவை கார்த்திக் கூட வந்ததுனால சொல்லல, இன்னொரு தடவை நிவேதா கூட இருந்ததுனால சொல்லல. அதனாலதான் இந்த தடவை யாரையும் கூட்டிட்டு வராம தனியா நான் மட்டும் வந்திருக்கேன். இப்பவும் நான் உங்க கதையை தெரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோங்க, என் தலை வீங்கி வெடிச்சு போயிடும். சிந்து பைரவி ஜனகராஜ் மாதிரி. என்ன பாட்டி?
இந்த உலகத்துல கஷ்டத்தை பங்கு போட யாருமே வரமாட்டாங்க. கஷ்டம்னு சொன்னாலே காதையும் மனசையும் மூடிக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. ஆனா நீ தேடி வந்து என் கஷ்டத்தை கேக்குறியே, நான் நெஞ்சில சுமந்துகிட்டு இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணும்னு நீ நினைக்கிறியே, சொல்றேன் ஸ்ரீநிதி, என் வாழ்க்கையில புயல் அடிச்ச கதையையும் அந்த புயல்ல ஒன்னா ஒரே கூட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்த நாங்க திசைக்கு ஒருத்தரா தூக்கி எறியப்பட்ட கதையையும் சொல்றேன். அன்னைக்கு அந்த கோயில் வாசல்ல அந்த பெரிய மனுஷனையும் அவர் பொண்டாட்டியும் பார்த்துட்டு நான் கோவப்பட்டு விலகி வந்தப்போ என்னோட பாதி கதையை கேட்டுட்டு, உங்களுக்கு அவர் நல்லது தானே செய்திருக்கிறாரு, அப்புறம் ஏன் அவர் மேல நீங்க கோவப்படுறீங்க பாட்டின்னு நீ என்னை பார்த்து கேட்ட. அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
நல்லது பண்ணின அந்த பெரிய மனுஷன் அதுக்கப்புறம் எனக்கு பண்ணின மோசம் இருக்கே, ரொம்ப கொடுமை ஸ்ரீநிதி, ரொம்ப ரொம்ப கொடுமை. என் மகனும் மருமகளும் எப்படியெல்லாம் வாழணும்னு நான் கனவு கண்டுகிட்டு இருந்தேனோ அப்படி ஒரு வாழ்க்கைய அவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. அப்ப எங்க குடும்பத்துல சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது.
அனு, அனு,
என்னங்க நீங்க இன்னும் ஆபீஸ் கிளம்பலையா?
என் பேனாவை எங்க வச்சேன்னு தெரியல, கொஞ்சம் தேடி பாரு.
இங்க இருக்கு.
ஓ,
போங்க, டைம் ஆச்சு, சீக்கிரம்.
ஏய்
என்ன என்னங்க அது?
அனு, ஏ அனு, அனு, அனு,
ஐயோ விடுங்க, ஆபீஸ் போங்க, அம்மா இருக்காங்க, என்ன நினைப்பாங்க, போங்க. என்னங்க?
குடி கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. யா அம்மா, நீங்க ஏன் கொண்டு வந்தீங்க?
தண்ணி கேட்டில குடி.
அனுகிட்ட கொடுத்துருக்க வேண்டியதானே.
அவ உள்ள வேலையா இருக்காடா.
என்ன பொல்லாத வேலை, தேவையில்லாத வேலை. ஏமா உனக்கு எதுக்குமா வீண் சிரமம்? அவளை அனுப்ப வேண்டியது தானே. இதை பாரு, நீ ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, நீ எதுக்கு?
சரிதான்டா, குடிடா.
திருட்டு கள்ளி.
அனு,
என்னத்த?
உன் கையால தண்ணி குடிச்சாதான் அவனுக்கு தாகம் தீருமா.
சரி கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.
போடி பைத்தியம், ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட தனியா பேசணும்னு ஆசைப்படுறான். தண்ணி கேக்குறதெல்லாம் ஒரு சாக்குதான். போ, பேசிட்டு வா.
என்னங்க ஆபீஸுக்கு கிளம்பாம இப்படி இம்சப்படுத்திட்டு இருக்கீங்க?
கொடுக்கறத கொடுத்துட்டா நான் பாட்டு தேமேன ஆஃபீஸ்க்கு போயிடுவேன்.
ப்ளீஸ், சமய சந்தர்ப்பம் தெரியாம ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்க?
ஏய், அம்மா இங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவங்க நாகரிகம் தெரிஞ்சவங்க. சொன்ன கேளு.
ஐயோ ப்ளீஸ், அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்பா ஹெல்ப் பண்ணும்.
நான் சொல்றேன் இல்ல,
ஐயோ விடுங்க, போங்க நீங்க.